Hello guys, welcome back to channel Tharani Suresh. இன்றைக்கி வந்துட்டு அப்புச்சிங்க வீட்டிலேருந்து ஒரு விலாகு. சாட்டர்டே ஈவினிங்கே நானும் அம்மாவும் வந்துட்டு அப்புச்சிங்க வீட்டுக்கு போயாச்சு. ஸோ அங்கே போயிட்டு பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். இன்னும் அப்புச்சியெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு எனக்கு ஒரு எம்ப்ராய்டரிங் ஆர்டர் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதுக்கு உட்காந்து போட்டுட்டு இருந்தேன். என் தம்பி எனக்கு உட்காந்து சும்மா என் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தான். ஸோ அப்புறமா பக்கத்துலேயே அத்தைங்க வீடு. ஸோ அங்கே போயிட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு அண்ட் நைட்டு தூங்கிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ நானும் அக்காவும் கட் பண்ணி கொடுத்தா அம்மா சமைச்சாங்க. அப்புறமா வந்துட்டு பாப்பாவுக்கு நைன்த் மந்த் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ டப்பில் உட்காந்து எடுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஷூட்டும் எடுத்து முடிச்சாச்சு, நல்லா வந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தா அக்காவும் பெரியம்மாவும் ஊர்லேருந்து வந்தாங்க. ஸோ அவங்க கூட உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பனங்கள் விளையாடலாம்னு விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா சும்மா கை காய்ச்சி விளையாடலாம் அப்படின்னு விளையாடிட்டு அக்காவுக்கு சாரீ எடுக்கணும்னு கடைக்கு போனோம். கடையே இல்லை. ஸோ அதனால் அப்படியே போயிட்டு சாட் சாப்பிட்டு அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. நாங்களும் வீட்டை பார்த்து வந்தாச்சு. பாய், thank you.